அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி மாதம் ஏழாம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவ வாக்கியத்தை பாடுங்கள் அல்லது இந்த ஆடியோவை கண்களை மூடி முழுமையாக கேளுங்கள். உங்களது தீராத பிணிகள் தீர்ந்து நீங்கள் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே.
தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே.
தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. தென்னவனே எங்கள் தேனான அமுதீசனே, தென்னாடுடைய சிவனே, உன்னை எப்பொழுதும் மறவாதிருக்கும் அருள் தருவாய் ஐயனே. ஓ உங்கள் அத்துணை பேருக்கும் தீராத பிணிகள் தீர்ந்து ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக நீங்கள் அனைவரும் வாழப்போகின்றீர்கள். ஈசனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.